Times of India Samayam நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்துத்துவா என்பது வாழ்வியல் முறை, அது மதம் அல்ல, அனைவரையும் அரவணைத்து செல்வதுதான் இந்துத்துவா என்று சொல்லியிருக்கிறார். ராமர் கோயில் கட்டுவதற்கு கையெழுத்து இயக்கம் நடத்தியவர் jayalalitha, கரசேவையையும் ஆதரித்தார். மீண்டும் சொல்கிறேன், jayalalitha ஒரு தீவிரமான இந்துத்துவவாதி என்று சொல்லியிருக்கிறார். 1995ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி இந்துத்துவா என்பது வாழ்வியல் முறை என்று அண்ணாமலை குறிப்பிடுகிறார். அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்வது என்ன? இந்து, hinduisam, இந்துத்துவா என்பதை எப்படி அணுகலாம்? தேர்தலில் ஒருவர் பிரச்சாரம் செய்யும் போது மதம், இனம், சாதி அல்லது கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையில் பிரச்சாரம் செய்ய முடியுமா? 1995ஆம் ஆண்டு பாம்பே உயர்நீதிமன்றம் 9 பாஜக தலைவர்களை தேர்தல் பிரச்சாரம் செய்வதை தடை விதிக்கிறது. இந்த பாஜக தலைவர்கள் இந்தியாவை இந்துத்துவா ஸ்டேட்டாக உருவாக்குவோம், அதாவது இதை இந்து ராஜ்யமாக உருவாக்குவோம் என்று பிரச்சாரம் செய்கின்றனர். இந்த பிரச்சாரம் இந்தியாவின் மதச்சார்பின்மையை சீர்குலைக்கும், அதை பாதிப்படைய செய்யும் என்பதற்காக பாம்பே உயர்நீதிமன்றம் இவர்களை தேர்தல் பிரச்சாரம் செய்வதை தடை செய்கிறது. இதை எதிர்த்து ரமேஷ் யஷ்வந்த் பிரபு என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார். 3 உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் அமர்வில் JS Verma என்ற நீதிபதியின் தலைமையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் JS Verma ஒரு தீர்ப்பை வழங்குகிறார். இந்துத்துவா என்கிற வார்த்தை இந்திய துணைக்கண்டத்தில் வாழும் மக்களின் வாழ்வியல் முறையோடு தொடர்புடையதாக இருக்கிறது. பொதுவாக இந்துத்துவா ஒருவரின் வாழ்வியல் முறை அல்லது ஒருவரின் மனநிலையை குறிப்பிடுவதாக இருப்பதால் இதை இந்து மத அடிப்படைவாதம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்று அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்படுகிறது. இதை அடிப்படையாக வைத்துதான் பாஜக தலைவர் அண்ணாமலை இந்துத்துவா என்பது வாழ்வியல் முறை என்று உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறது என்று நேற்று குறிப்பிட்டார். இந்து, hinduisam, இந்துத்துவா என்ற வார்த்தைகள் எங்கிருந்து வந்தது என்று வரலாற்று ஆய்வு செய்யும் பொழுது, இந்தியாவிற்கு வணிகம் செய்ய வந்த வணிகர்கள் சிந்து நதியை ஒட்டியிருந்த இந்த நிலப்பரப்பை இந்துஸ்தான் என்று அழைத்தனர் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த நிலத்தில் வாழும் மக்கள் பல்வேறு கடவுள்களை வணங்குகின்றனர். இந்து மக்களுக்கென ஒரே ஒரு வேத புத்தகமோ ஒரே ஒரு கடவுளோ கிடையாது. அதனால் பல்வேறு வழிபாடுகளையும் நம்பிக்கைகளையும் கடவுள்களையும் கொண்ட இந்த மக்களின் வாழ்வியல் முறையை இந்து, இந்துவிசம் என்று 1966ஆம் ஆண்டு கஜேந்திர கட்கார் என்ற உச்சநீதிமன்ற நீதிபதி குறிப்பிடுகிறார். ஆனால் இந்துத்துவா என்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது என்று பார்த்தோமானால் 1923ஆம் ஆண்டு பாஜகவின் சித்தாந்த தலைவர் எனப்படும் விநாயக் தாமோதர் சாவர்கர் என்பவர் இந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். அதாவது இந்துத்துவா என்பது இந்தியா இந்துக்களுக்கான நாடு, இது ஒரு புனித பூமி, இந்த நாட்டில் இந்துக்களை தவிர இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ வாழ முடியாது, அவர்கள் வாழ இங்கு தகுதியற்றவர்கள் என்ற கருத்தை குறிப்பிட்டு இந்துக்களுக்கான நாடு என்ற அடிப்படையில் இந்துத்துவா என்ற வார்த்தையை சாவர்கர் முதன் முதலில் பயன்படுத்துகிறார். 1996இல் இந்துத்துவா என்பது வாழ்வியல் முறை என்று வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு பல்வேறு நிகழ்வுகளில் மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது எனலாம். அந்த வழக்கில் மனித உரிமைகள் ஆணையத்தின் பிரதிநிதியாக 1996இல் இந்த தீர்ப்பை வழங்கிய JS Verma அவர்களே நியமிக்கப்பட்டார். நான் வழங்கிய தீர்ப்பை அரசியல்வாதிகளும் இயக்கங்களும் தவறாக பயன்படுத்துகின்றனர். எனது தீர்ப்பு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு மிஸ்லீட் செய்யப்படுகிறது என்று குறிப்பிடுகிறார். அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு 22 ஆண்டுகளுக்கு பிறகு JS வர்மாவின் மகள் சுப்ரா வர்மா தனது தந்தை இந்த தீர்ப்பை எண்ணி தன் வாழ்நாள் முழுவதும் வருத்தப்பட்டதாக குறிப்பிடுகிறார். 2017 உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியுடன் 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் இதே போன்ற வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கின் தீர்ப்பில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி JS Verma Hindu, hinduism, Hindutva இதற்கு கொடுத்த விளக்கத்திற்குள் நாங்கள் செல்ல விரும்பவில்லை. ஆனால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு 123 உட்பிரிவு 3 கீழ் ஒருவர் தன்னுடைய மதத்தை வைத்தோ சாதியை வைத்தோ அல்லது நம்பிக்கையை வைத்தோ தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது. அதன் அடிப்படையில் ஒருவர் இந்து மதத்தை வைத்தோ இஸ்லாமிய மதத்தை வைத்தோ அல்லது கிறிஸ்தவ மதத்தை வைத்தோ அல்லது ஒருவர் தனது சாதியை வைத்தோ அல்லது அவர் விரும்பும் அவர் நம்பும் கடவுளை வைத்தோ தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியாது என்று தீர்ப்பளித்தனர். ஆங்கிலத்தில் ஒரு சொலவடை உண்டு, the elephant in the room, அறைக்குள் யானையை ஒளித்து வைப்பது. அதாவது நம் கண்முன் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று நடந்து கொண்டிருக்கும் போது அதை தவிர்த்து விட்டு அதை பற்றி விவாதிக்காமல் கடந்து செல்வது. தேர்தலில் ஒருவர் பிரச்சாரம் செய்யும் போது தன்னுடைய சாதி, மதம், இனம், கடவுள் நம்பிக்கை போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது என்று ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட், அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு 123 உட்பிரிவு 3 சொல்கிறது. அப்படி இருக்க இந்துத்துவா என்பதை மதமாக எடுத்துக்கொள்ளாமல் வாழ்வியல் முறையாக எடுத்துக்கொள்வோம் என்று பாஜக தலைவர்கள் குறிப்பிடுவதும் அதை வைத்து பிரச்சாரம் செய்வதும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்து ராஜ்யம் அமைப்போம், இந்துத்துவா நாட்டை உருவாக்குவோம் என்று பிரச்சாரம் செய்வது இந்த சட்டத்தின்படி தடை செய்யப்படுகிறது. ஆனால் இந்துத்துவா என்பது வாழ்வியல் முறை என்று வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி பாஜக தலைவர்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றனர். 1996ஆம் ஆண்டு வந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்து இந்துத்துவா மற்றும் இந்துவிசத்திற்கான சரியான விளக்கம் கொடுக்கப்படும் போதுதான் இந்த சட்டத்தை பயன்படுத்தி இந்துத்துவா என்ற வார்த்தையை தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்துவது சரியா தவறா என்பது புரிந்து கொள்ளப்படும். மகாத்மா காந்தி அவர்கள் இந்து மதத்தை பற்றி குறிப்பிடும் போது இந்து மதம் என்பது ஒரு நம்பிக்கை, அது அகிம்சையை போதிக்கிறது என்கிறார். அதே நேரத்தில் சாவர்கர் இந்துத்துவா என்பது இது இந்துக்களுக்கான நாடு, இங்கு இந்துக்கள் மட்டுமே வாழ வேண்டும், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இங்கு வாழ தகுதியற்றவர்கள் என்கிறார். இந்துவிசம் மற்றும் இந்துத்துவா இதில் எது எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தான் முடிவு செய்ய வேண்டும். jayalalitha பொதுவானவர், அவர் இந்துத்துவவாதி கிடையாது என்று அண்ணாமலையை கண்டித்துள்ளனர். அதே நேரத்தில் திமுக தரப்பில் jayalalitha ஒரு இந்துத்துவவாதி தான், அவர் கட்டாய மதமாற்ற சட்டத்தை கொண்டு வந்தார், அவர் ராமர் கோயிலை ஆதரித்தார். அதிமுக தரப்பில் ஜெயக்குமார் போன்றவர்கள் பதிலளித்துள்ளனர். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.